இந்த புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. புத்தகம் வாசித்தால் என்ன பயன், என்ன பயன் என்று சொல்வதை விட புத்தகம் வாசித்தால் புத்தகம் நம்மை எவ்வாறு மேம்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். புத்தகம் வாசித்ததனால் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் சலூன் கடை வச்சிருக்கிறேன். சலூன் கடையில் ஒரு நூலகத்தை உருவாக்கி இருக்கிறேன். எதுக்காகன்னா, முடிவெட்ட வர்றவங்க வந்து காத்திருக்கிற நேரத்தில் ஒரு பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு நூலகத்தை நான் ஆரம்பித்தேன். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே முதல் முறையாக வந்து நான் தான் இந்த சலூன் கடையில் ஒரு நூலகத்தை நான் ஆரம்பித்தேன். இந்த நூலகத்தை ஆரம்பித்ததுனால நிறைய நிறைய நல்ல நல்ல புத்தகங்களை நான் வாங்கி போட்டேன். வருகின்ற வாடிக்கையாளர்களை வந்து புத்தகங்களை வாசிப்பாங்க. வாசிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு வாசகராகவும் போவாங்க. நானும் நிறைய நல்ல நல்ல புத்தகங்களை வாங்கி வச்சு நானும் படிக்க ஆரம்பித்தேன். நான் படித்தது மட்டும் இல்லாமல் என்னன்னா, அந்த எழுத்தாளர்களுக்கு என்னுடைய வாசிப்பு அனுபவங்களை நான் அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுவேன். இந்த புத்தகம் நம்மளை எப்படி எவ்வாறு மேம்படுத்தும் அங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். எங்கே இருக்கிற என்ன மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலியமாக வந்து என்கிட்ட பேசினாங்க. அந்த மனதின் குரல் நிகழ்ச்சி எதுக்காக என்கிட்ட பேசினாங்க அப்படின்னா, 2020 ஆண்டு அன்று வந்து நான் வந்து முடிவெட்ட வர்ற வாடிக்கையாளருக்கு ஒரு சலுகையை ஆரம்பிச்சதுனால மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து சலூன் கடையில நூலகம் வச்சதுக்காகவும் அந்த சலுகையை கொடுத்ததுக்காகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் பாராட்டி மனதின் குரல் நிகழ்ச்சி மூலியமாக என்கிட்ட பேசினாங்க. சரி, நான் வந்து பஸ்ல பயணம் பண்ணியிருக்கிறேன், ரயில்ல பயணம் பண்ணியிருக்கிறேன், ஆனா விமானத்துல பயணம் பண்ணதில்லை. மனதின் குரல் 100வது நிகழ்ச்சி வந்து டெல்லியில நடக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு நான் விமானத்துல பயணம் பண்ணேன். அது மட்டும் இல்லாம சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தின நிகழ்ச்சியில நேரடியாக கலந்து கொள்றதாக மீண்டும் நான் டெல்லிக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. நான் விமானத்துல பயணம் பண்ணேன். டிவியில தான் அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்க பார்த்துருக்கலாம். குடியரசு நிகழ்ச்சியில போகும்போது அணிவகுப்பையும் கலை நிகழ்ச்சியும் தான் நம்ம டிவியில பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நிகழ்ச்சியை என்ன நேரடியா பார்க்க வைக்கிறதுக்கும் அந்த கொடியேற்று நிகழ்வை பார்க்கறதுக்கும் என்னை கொண்டு அழைத்து சென்றது என்ன சொன்னா அந்த புத்தகம் தான். ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்க விரிச்சு பாருங்க, அது வந்து ஒரு பறவை மாதிரி இருக்கும். நீங்க படிக்க படிக்க அந்த பறவை நம்மளை எங்கேயோ அழைத்து செல்லும். அதனாலதான் இந்த புத்தகம் என்னை விமானத்திலே அழைத்து சென்றது. இந்த தருணத்துல நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்தலாம்னு விரும்புறேன். எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம். நாம தான் எல்லாத்துக்கும் கடிதம் எழுதியிருப்போம். ஆனா ஒரு தபால் பெட்டி நமக்கு கடிதம் எழுதுமா? ஆனால் இந்த தபால் பெட்டி ஒரு கடிதம் எழுதுது. இந்த புத்தகத்தின் அறிமுகத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த தபால் பெட்டிக்கும் ஒரு பள்ளி சிறுவனுக்கும் நடக்கிற ஒரு நட்பை பத்தி தான் இந்த புத்தகம் சொல்லுது. இந்த புத்தகத்துல தபால் பெட்டி என்ன பண்ணுதுன்னா, அந்த தபால் பெட்டிக்கு டாமா என்ற பெயர் வச்சிடுறாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, இமெயிலு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாம யாருமே லெட்டர் எழுதுறது கிடையாது. இந்த லெட்டர் எழுதுறதுக்கு கிடையாதுங்கிறதுனால அந்த தபால் பெட்டி மரத்துல வெறுமனையா தொங்கிட்டு இருக்கு. இதை பார்த்த அதிகாரிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தபால் பெட்டி இனிமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த தபால் பெட்டியை வேனுக்குள்ள எடுத்து போடுறாங்க. அப்படி போடும்போது அந்த வேனுக்குள்ள நிறைய தபால் பெட்டிகள் கிடக்கு. இந்த டாமாங்கிற தபால் பெட்டியும் கவலையோட இருக்கு. இந்த டாமாங்கிற தபால் பெட்டி தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு கடிதத்தை எழுத ஆரம்பிக்கு. அந்த கடிதம் யாருக்கு? அது உங்களுக்காக கூட இருக்கலாம். எத்தனையோ கடிதங்களை பாதுகாத்து அனுப்பி வச்ச தபால் பெட்டி தன்னுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு கடிதம் எழுதுது. அந்த கடிதம் யாருக்கு எழுதுதுன்னா, தங்கமுத்து என்கிற அந்த சிறுவனுக்கு தான் அந்த கடிதத்தை எழுதுது. ஏன்னா தங்கமுத்து தான் அந்த தபால் பெட்டிக்கு டாமா என்கிற பேரை வச்சிருக்கிறான்.
தங்கமுத்து யாரு? தங்கமுத்து ஒரு பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவன். அவங்க அப்பா இறந்ததுனால அவங்க மாமா ஊர்ல இருந்து அந்த பையன் படிக்கிறான். அப்படி படிக்கும்போது தன்னுடைய கிராமத்துல இருக்கிற அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுத ஆரம்பிக்கிறான். அந்த கடிதத்தை வெறுமனே எழுதுறது மட்டும் இல்லாம அந்த தபால் பெட்டி முன்னாடி போய் உட்கார்ந்து அந்த கடிதத்தை ஃபுல்லா வாசிப்பான். அப்படி வாசிக்கும் போதுதான் அந்த தபால் பெட்டிக்கு கிராமத்துல இருக்கிற அவங்க அம்மாவுடைய முகவரி தெரியும். தங்கமுத்து பெரிய ஆளாக வந்துடுறான். பெரிய ஆளாக வந்ததுக்கு அப்புறம் டெல்லிக்கு போயிடுறாப்புல. டெல்லியில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த தபால் பெட்டி அந்த கிராமத்துல இருக்கிற அவங்க அம்மாக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் அந்த கிராமத்துக்கு வருது. அந்த கிராமத்துக்கு வந்த உடனே அங்க இருக்கிற தபால்காரர் அந்த கடிதத்தை பார்த்துடுறாரு. உடனே அந்த கடிதத்தை எடுத்து அந்த தங்கமுத்துக்கு அதை அனுப்புறாரு. இந்த தங்கமுத்துக்கு இந்த கடிதம் கிடைத்ததா இல்லையா அப்படிங்கிறத நீங்க இந்த புத்தகம் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். தபால் பெட்டியில் வந்து தீராத கதைகளுடன் காத்து கிடக்குது. நாம தான் செவிகளையும் மனதையும் திறந்து வைக்க வேண்டும். இந்த வாய்ப்பை வழங்கிய புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்திற்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.